நம்ம நாள் ஃபுல்லா வேலை செஞ்சுட்டு நைட்டு போய் தூங்குறோம். தூங்கிட்டு காலையில எந்திரிச்சு பார்க்கும்போது நான் நம்ம தலைமுடி எல்லாம் நம்ம படுத்திருந்த தலகாணி மேல கொட்டி இருக்கு, நம்ம வழுக்கை ஆயிட்டோம். இது நடந்தா எப்படி இருக்கும்னு நினைச்சு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆனா இந்த மாதிரி உண்மையிலேயே ஒரு அதிர்ச்சியான சம்பவம் நடந்திருக்கு. அதை பத்தி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். சோ இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோக்குள்ள போவோம். ஆமா ஃப்ரெண்ட்ஸ், இந்த சம்பவம் Maharashtra ல Buldhana டிஸ்ட்ரிக்ட்ல சுமார் முந்நூறுக்கும் மேற்பட்ட வில்லேஜ்ல நடந்திருக்கு. அந்த வில்லேஜ்ல வாழ்றவங்க எல்லாருமே வந்து நாள் ஃபுல்லா வேலை செஞ்சுட்டு நைட்டு போய் தூங்கிருக்காங்க. தூங்குனதுக்கு அப்புறம் நீங்க காலையில எந்திரிச்சு பாத்தீங்கன்னா அவங்க தலைமுடி எல்லாம் அவங்க படுத்தது தலகாணி மேல ஒன் ஒரு மூடி, அதாவது தலையில ஒரு மூடி கூட இல்லை, எல்லா முடியுமே தலகாணி மேல விழுந்திருக்கு. அவங்க வழுக்கையாவும் ஆயிட்டாங்க. அதாவது வயசு வேறுபாடு எதுவுமே இல்லை, சின்ன பசங்க குழந்தைகிட்ட இருந்து வயசான பாட்டி, அதாவது முதியோர்கள் வரைக்கும் நடந்திருக்கு. உடனே அந்த டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கிற எல்லா டாக்டர்ஸும் அங்க போய் வந்து ஆராய்ச்சி செஞ்சு கூட அது ஏன் நடந்துச்சு, அது ஏன் நடந்துச்சு, அதுக்கான காரணத்தை கண்டுபிடிக்க முடியாம அவங்க திணறிட்டு இருக்கும்போது அப்போ வந்து அங்க வந்து பத்மஸ்ரீ அவார்ட் பெற்ற DrHimmatraoBawaskar ஐ கூப்பிட்டாங்க. அவர் வந்து உடனே, அதாவது அவங்க என்ன சொன்னாங்கன்னா, ஹிம்மத் ராவோ பவாஸ்கர் கிட்ட இது நடந்ததுக்கான காரணம் என்னன்னு கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. உடனே DrHimmatraoBawaskar அங்க நிறைய சாம்பிள்ஸ் எடுத்துட்டு போயிட்டு நல்ல டீட்டெயில் ரிசர்ச் பண்ணி பார்த்தாரு. அதுக்கப்புறம் தான் தெரிய வந்துச்சு, அவங்க நைட்டு சாப்பிட்ட சாப்பாடுல செலேனியம் அப்படின்ற கெமிக்கல் வந்து கலந்துருக்கு. அவங்க நைட்டு சாப் அதாவது நைட்டு கோதுமை சாப்பிட்டுருக்காங்க. அந்த கோதுமையில அளவுக்கு அதிகமான செலே அதாவது செலேனியம் கெமிக்கல் இருந்திருக்கு. இதனாலதான் அவங்களுக்கு முடி வந்து விழுந்திருக்குன்னு சொல்றாங்க. அதுவும் அந்த செலேனியம் எப்படி கலக்கப்பட்டுச்சு அதுக்கான விசாரணையும் போயிட்டு இருக்கு. இதனாலதான் அவங்களுக்கு முடியும் கொட்டியிருக்கு, அவங்க வழுக்கையாவும் இருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த செலேனியம் எப்படி அந்த கோதுமையில கலந்துச்சு அதுக்கான விசாரணையும் போயிட்டு இருக்கு. இந்த நியூஸ் கேட்டதுல இருந்து எதை சாப்பிடுறதுக்கும் பயமா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ்.